வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைதாரர்களே, தற்போது உங்களுக்கென மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். இந்த புகாரில் சிக்கினால் இனி ரேஷன் கடை ஊழியர்கள் நிரந்தர பணி நீக்கம். பொதுமக்களுக்கு ஹாப்பி நியூஸ் மக்களே. தமிழ்நாடு அரசு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. பொது விநியோக திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி ஐந்தாயிரம் மேற்பட்ட ரேஷன் கடைகளின் மூலயமாக அரிசி, கோதுமை, சர்க்கரையுடன் துவரம்பருப்பு, பாமாயில், எண்ணெய் தமிழக அரசினால் பல்வேறு பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது மக்களே. இது மட்டும் இல்லாமல் இவை அனைத்தும் மலிவு விலையிலும் வழங்கப்பட்டு வருகிறது. அதோடு மட்டும் அல்லாமல் இந்த ஒரு நிலையில்தான் ரேஷன் கடைகளில் முறைகேடு அதிகரித்துள்ளதால் குடும்ப அட்டைதாரர்களுக்கு சரியான முறையில் பொருட்கள் கிடைக்கவில்லை என்று புகார் எழுந்துள்ளது. இந்த ஒரு நிலையில் கடைகளுக்கு ஆய்வுக்கு செல்லும் பொழுது அடிக்கடி புகாருக்கு உள்ளாகும் ரேஷன் கடை ஊழியர்களின் விவரம் அடங்கிய பட்டியல் தயார் செய்து அவர்களை தொடர்ந்து கண்காணிக்கவும், முறைகேடுகளுக்கு துணை போகும் ரேஷன் கடை ஊழியர்களை நிரந்தரமாக பணி நீக்கம் செய்யவும் அரசு முடிவு செஞ்சிருக்கிறாங்க மக்களே. இதனால் ரேஷன் கடை ஊழியர்கள் மீது எப்போதுமே ஒரு கண்ணு இருக்கும். இதனால் பொருட்கள் திருடப்படாது என்றும் சொல்லியிருக்கிறாங்க. பொருட்கள் திருடப்படவில்லை என்றாலே பொதுமக்களுக்கு பொருட்கள் தட்டுப்பாடு என்பது கிடையவே கிடையாது மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.